வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமிமா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம் அத்தியாயம் இருபத்தெட்டு. அதற்கு பின்னர் அந்த மூவர் உள்ளத்திலும் அமைதி இருக்கவில்லை. பொழுது கனமாக்கி நீண்டு நகருவது போன்றதொரு பிரமை கூட. மாதவி உணவை அறவே வெறுத்து படுக்கையிலே நோயாளி போல் மனமுடிந்து கிடந்தாள். தாயின் அறைக்குள் பலமுறை சென்று பார்த்து வந்த மகள் ரஜினிக்கு தாங்கொண்ணாத துயரம். அன்னை ஆகாரமின்றி பட்டினியாக படுத்து கிடக்கையில் அவள் மட்டும் பாலும் பழரசமும் பருகுவது எப்படி? இந்நிலை நீடித்து கொண்டு போய் கொண்டிருந்தால் எங்கே போய்விட முடியும் என்ற நிலை. தாயுடன் பேசி தீர்வு காண நெருங்கினால் மாதவியின் முகம் நெருப்பாக மாறி நிற்காது விரட்டியது. அண்ணனுக்கும் அன்னைக்கும் இடையே அவள் தவித்து கொண்டு தனக்குள்ளே வேதனைப்படுவதை தவிர வேறு வழி தோன்றவில்லை. மணிவண்ணனும் அமைதியை இழந்து விட்டிருந்தான். முன்போல் தன் வேலை மீது அவன் கூட அவனால் முழு கவனத்தையும் செலுத்த முடியவில்லை. நெஞ்சிலே இறக்க முடியாத சுமையான ஒரு கணம். நளினி அவனுக்காக தன் வளமான வருங்காலத்தை துறந்துவிட்டு பெற்றோர்களின் மனத்தாங்களை ஒதுக்கிவிட்டு உறவினர்களான சந்திரசேகரன் பரிமளா தம்பதியினரை விரோதித்து கொண்டு தன் கல்வி ஒன்றையே சொத்தாக சுமந்து கொண்டு புறப்பட்டு வந்துவிட தயாராக இருந்தாள். அத்தனை தியாகத்திற்கு சித்தமாக இருந்த காதலியை அவன் இப்போது எப்படி கைவிட முடியும்? தாயார் இதை ஏன் புரிந்து கொண்டு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது? மகனது வாழ்விற்கு பெற்றவளா முட்டுக்கட்டை? பரிமளா குடும்பத்தின் மீது தாயாருக்கு அடிநாளில் இருந்தே சிறிது மனத்தாங்கல் என்றவரை அவன் அறிவான். பரிமளா மீது கொண்டுள்ள கோபத்தை நளினியிடமா காட்டுவது? அதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. விளக்கம் கொடுக்க மறுத்து வீம்பு பிடித்த தாயிடம் பேச முடியாது. நண்பர் பிரகாசத்திடம் ஒளிவு மறைவின்றி தன் உணர்வுகளின் கொந்தளிப்பை கொட்டிவிட்டான். தப்பு என்ன? காதலித்த பெண்ணை கைவிடுவது மிகவும் கேவலமான செயல். கல்யாணம் செய்து கொள், நாங்கள் துணை நிற்கிறோம். தாயார் இப்போது மறுப்பு சொல்லுவாங்க, பின்னர் பேரனை எடுத்து மடியில் வைத்து கொஞ்சுவாங்க. காலம் ஆறுதல்கள் செய்துவிடும். நீ ஆயிரம் காலத்து பயிர், மனமுடைந்து உன் வாழ்க்கையை மண்ணாக்கி கொள்ளக்கூடாது என்று உபதேசித்தார் பிரகாசம். அவர் பேசியது அவனுக்கு மிக்க ஆறுதலாக இருந்தது. அவர் காட்டிய அன்பும் பரிவும் அவனை மிக ஈர்த்தன. எப்படிப்பட்ட அன்பான நண்பர்! நேர்மையாக பேசுகிறார், தெளிவாக விளக்குகிறார். அவரை பற்றி அவன் பெருமைப்பட்டான். தினம் இருமுறை அவன் தாயின் அறைக்குள் வந்து தயக்கத்துடன் அவள் காலடியில் நின்று பார்த்தான். மாதவி சுவரிலிருந்து திரும்ப மறுத்து படுத்து கிடந்தாள். அம்மா என்று பன்முறை அழைத்து பார்த்தான். பயனில்லை. உண்மையாக உறங்கினால்தானே எழுப்ப முடியும். வேண்டுமென்றே கண்களை மூடிக்கொண்டு மௌனமாக இருப்பவளை எப்படி பேச வைக்க முடியும்? தோல்வியுற்று சலிப்புடன் வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தான். எல்லா வசதிகளும் அவர்களுக்கு வாழ்க்கையில் இப்போது கிடைத்திருந்தது. ஆனால் மூவரும் அமைதியின்றி, உறக்கமின்றி, உணவு கொள்ள விருப்பமின்றி அவரவர்களின் உணர்வுகளோடு புதைந்து ஏங்கி வேதனையில் துடித்து கொண்டு இருந்தனர். அன்று காலை அறை கதவை மெல்ல திறந்து கொண்டு ரஜினி உள்ளே வந்தாள். குப்பென்று வீசிய மல்லிகையின் மணமும் புடவை சரசரத்து ஓசையும் அவளது அருகாமையை மாதவிக்கு உணர்த்தின. அம்மா என்று கொஞ்சிய குரல் காதுகளை மென்மையாக தழுவின. ஆனால் மனதை கல்லாக்கி கொண்டு அவள் அசையாது படுத்து கிடந்தாள். கூடவே உள்ள நுழைந்த சமையல்கார அம்மாளிடம் பேசுவது தாயாருக்கு கேட்டது. தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் அசட்டையாக இருந்துடாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கள எழுப்பி சாப்பிட ஏதாவது கொடுங்க, உத்தரவிட்டாள் அவள். நேற்று முழுவதும் சாப்பிடலை, முந்தா நாள் ராத்திரியும் பட்டினி. நான் எத்தனையோ வற்புறுத்துறேன், கேட்டா தானே. ஆமாம், இவங்களுக்கு என்ன கோபம்? யார் மேலே? எதுக்கு? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அவங்களையே கேட்டு பார்க்கிறது தானே. இந்த ஆராய்ச்சி உங்களுக்கு தேவையில்லை, போய் வேலையை கவனியுங்கோ, கொஞ்சம் கோபமாக கூறிவிட்டு ஜன்னல் அருகே சென்றாள். தாயின் முகத்திலே வெளிச்சம் படாவண்ணம் திரையை இழுத்து விட்டாள். பின்னர் தாயின் அருகே வந்து குனிந்து முகத்தை பார்த்துவிட்டு பெருமூச்சுடன் வெளியே சென்று விட்டாள். சிறிது பொழுதில் தோட்டத்திலிருந்து புறப்பட்டு வாயிலை தாண்டி செல்லும் ஓசை கேட்டது. அண்ணன் வேலைக்கும் தங்கை கல்லூரிக்கும் கிளம்பிவிட்டனர் என்பதை உணர்ந்த மாதவி மெல்ல எழுந்து உட்கார்ந்தாள். காலை எட்டு மணியாகி விட்டிருந்தது. அவள் வாழ்க்கையில் இதுதான் முதல் தடவை பல் விளக்காது முகம் கழுவாது படுக்கையிலே வெகு நேரம் புரண்டு கொண்டு கிடப்பது. மெல்ல எழுந்து குளியல் அறைக்குள் புகுந்தாள். சூடான நீரில் குளித்து வேறு உடை அணிந்து கொண்டு தலையை வாரி முடித்து பொட்டிட்டு கொண்டு அறைக்குள் இருந்த நாற்காலி ஒன்றில் வந்து அமர்ந்தாள். வீடும் அதிலுள்ள பொருள்களும் சுழல்வது போன்ற பசி மயக்கம். கண்களை மூடிக்கொண்டாள். மகன் மீது வைத்திருந்த பாசம் இப்போது நஞ்சாக மாறி அவள் உள்ளத்தையும் உடலையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. எழுந்துட்டீங்களா? உடம்பு இப்போ எப்படி இருக்கு? விசாரித்தபடி சமையல்கார அம்மா டம்ளரில் சூடான காப்பியை கொண்டு வந்து அருகில் வைத்தாள். தேவலாம். காலை பத்திரிகை எங்கே? பேச்சுக்கு கேட்டு வைத்தாள் மாதவி. இதோ இருக்கம்மா, இன்னும் நீங்க பார்க்கலையா? அந்த டெல்லி கொலை கேஸு பத்தின விவரம் கூட இருக்கு. உற்சாகமாக பேச முயன்ற அவளை கையமர்த்தி போக செய்துவிட்டு பத்திரிகையை புரட்டினாள் மாதவி. காப்பியை பருகி கொண்டே மேலெழுந்து வாரியாக படித்து கொண்டிருந்தவள் சற்றென்று நிமிர்ந்து உட்கார்ந்தாள். பிரகாசம் அண்ட் பார்ட்னர் கட்டட சாமான் விற்பனையாளர்கள் என்ற பெயர் விளம்பரம் அரை பக்கத்தை அடைத்து கொண்டு இருப்பதை கண்டதும் அவள் நெஞ்சு படபடத்தது. உடல் எல்லாம் அனலாக எரியும் உணர்வு. வேகமாக காஃபியை பருகி டம்ளரை கீழே வைத்துவிட்டு பத்திரிகையை மடித்து அப்பால் வைத்தாள். அவள் பயன்படுத்துவதற்கென்று தனியாக ஒரு தொலைபேசி படுக்கை தலைமாட்டிலே அமைக்கப்பட்டு இருந்தது. எழுந்து சென்று கண்ணாடியை மாட்டிக்கொண்டு டெலிஃபோன் டைரக்டரியை வேகமாக புரட்டினாள். பூந்தமல்லி முகவரியில் காணப்பட்ட பிரகாசத்தின் பங்களா தொலைபேசி எண்களை வேகமாக சுழற்றினாள். ஹலோ, தமிழ்குடில் பிரகாசம் அண்ட் பார்ட்னர்ஸ். மறுபக்கம் யாரோ ஒரு வாலிபனின் கனிவான குரல் ஒலித்தது. பிரகாசம் அவர்கள் வீட்டிலே தானே இருக்கிறாங்க? அவருடன் நான் நேரில் பேச விரும்புகிறேன். கோபத்துடன் பற்களை கடித்துக்கொண்டு மெல்ல சொன்னாள் அவள். பிரகாசம் முன்பின் கேள்விப்படாத மூன்றாம் மனிதன். அவளுக்கும் அவள் மகனுக்கும் இடையே புகுந்து பிளவை உண்டாக்க பூதம் போல் எங்கிருந்து முளைத்தான் என்ற ஆத்திரம் அவளுக்கு. ஆமாம், நீங்கள் யார்? சிறிது அதிகாரமாக கேட்டது அந்த இளைய குரல். அவரது வீடுதானே இது? நீ? அவன் முடிக்கவில்லை, அவள் முடிக்கவில்லை. ஆமாம், தமிழ் குடில் பிரகாசம் அவர்களின் பங்களாதான். நான் அவருடைய அந்தரங்க செயலாளர். என்ன வேணும்? ஏன் பார்க்கணும்? நீங்க யார்? எல்லா விவரமும் சொன்னால் பிறகு கேட்டு சொல்ல முடியும். பூபதி மகளிர் அழகு மாளிகையின் தலைவி மாதவி பேசுகிறேன். அவரை நான் கொஞ்சம் அவசரமாக பார்க்கணும். வியாபார சம்பந்தமாக இருந்தால் எங்கள் ஆஃபீஸ் மேனேஜர் சதாசிவத்திடம் நீங்கள் பேசினால் போதும். அவர் எல்லாவற்றையும் கவனிப்பார். இல்லை, இது சொந்த விஷயம். அவரிடம் நேரடியாக பேச வேண்டிய முக்கியமான சங்கதி. அப்படியா? அவரை கேட்டுதான் சொல்ல முடியும். அவர் இப்போ பூஜையில் இருக்கிறார். அரை மணிக்கு மேலாகும். உங்கள் தொலைபேசி எண்ணை கொடுத்தால் பிறகு நான் கேட்டு தெரிவிக்கிறேன். பிறர் வீட்டுக்குள் புகுந்து கலகம் விளைவிக்கிற பிரகாசத்திற்கு பூஜை ஒரு கேடா? கோபத்தில் கேட்க துடித்தாள் மாதவி. அடக்கி கொண்டு தனது தொலைபேசி எண்ணை தெரிவித்துவிட்டு குரல் வாங்கியை வைத்தாள். அதற்கு பின் அவளுக்கு இருப்பே கொள்ளவில்லை. அறையை விட்டு அப்பால் நகரக்கூட மனம் இல்லை. பத்திரிகையை புரட்டி கொண்டு அடிக்கொரு தடவை தொலைபேசியை வெறித்தபடி உட்கார்ந்திருந்தாள். பிரகாசம் நீண்ட நேரம் பூஜையில் அமர்ந்து விட்டது போல் நேரம் மெல்ல நகர்ந்து கொண்டு இருந்தது. முடிவில் தொலைபேசி கிணுகிணுத்ததும் எழுந்து சென்று எடுத்தாள். தமிழ் குடிலிலிருந்து செயலாளர் பேசுகிறேன். மாதவி அம்மா தானே? இன்று மாலை ஐந்து மணி அளவில் இங்கே நீங்கள் வர முடியுமான்னு கேட்கிறார். ஒரு கணம் அவமான உணர்வு நெஞ்சை அடிக்க அவள் பதில் அளிக்க முடியாது விழித்தாள். உங்களுக்கு வசதிப்படாவிட்டால்? அவன் முடிக்கும் முன் அவள் பதட்டமாக பேசினாள். எனக்கு வசதிப்படும். ஐந்து மணி அளவில் இன்று மாலை அவரை சந்திக்க பங்களாவுக்கே வருகிறேன். சொல்லுங்கள். நன்றி. குரல் வாங்கி பிடியில் வைத்தாள். நெஞ்சு படபடப்பும் உடல் நடுக்கமும் அடங்க அவளுக்கு வெகு நேரம் சென்றது. பின்னர் அறையை விட்டு வெளியே வந்து தோட்டத்திற்குள் உலாவினாள். செடிகளை பார்வையிடுவது போல் சுற்றி கொண்டே வந்த அவள் உள்ளத்தில் பல யோசனைகள். பிரகாசத்தை பார்த்ததும் என்ன பேசுவது, என்ன கேட்பது? கோபத்துடன் பேசுவதா? காரியத்தை கெடுத்து விடாதிருக்க மிகவும் கனிவாக தாழ்வாக பேசுவதா? கெஞ்சுவதா? மிஞ்சுவதா? இது என்ன தலையெழுத்து? யாரோ ஒரு மனிதனிடம் பிச்சை கேட்பது போல் மகனது பிரச்சனைக்கு முடிவு கேட்க அவள் நேரடியாக செல்ல வேண்டுமா? வெட்கம் வெட்கம். அந்த அருவருப்பில் உடல் சிலிர்த்து போனாள். அன்று மாலை தமிழ் குடில் தோட்டத்திற்குள் கார் நுழைந்ததுமே மாதவிக்கு திகில் கலந்த ஒரு பரபரப்பு.
வண்டியை விட்டு இறங்கியவள் தயக்கத்துடன் படிகளை தாண்டி வராந்தாவிற்கு வந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள். வாங்க, இப்படி உட்காருங்கள், உபசரித்தான் கிருதாமீசை வாலிபன் ஒருத்தன். அவன்தான் பிரகாசத்தின் அந்தரங்க காரியதரிசி போலும். அவனை ஏற இறங்க உற்று பார்க்க முன் உள்ளே விரைந்து விட்டான். அந்த பெரிய வரவேற்பறை, அதில் காணப்பட்ட விலை உயர்ந்த பொருள்கள், சுவரில் தொங்கிய சித்திரங்கள் எல்லாவற்றையும் திகைப்புடன் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள் மாதவி. உட்காருங்கள், கொஞ்சம் பழரசம் சாப்பிடுங்கள், உபச உபசரித்தபடி உள்ளே வந்த வேலையாள் பழரச தம்ளரை ஒரு முக்காலி மீது வைத்துவிட்டு மறைந்தான். வேண்டாம் என்று அவள் மறுத்தது அவன் காதில் படவில்லை. மேலே சுழன்ற மின் விசிறி அதிகமாக குளிர்காற்றை வீசுவது போன்ற உடல் நடுக்கம் அவளுக்கு. புடவை தலைப்பை இழுத்து மூடிக்கொண்டு அச்சத்துடன் கண்களை சுற்றிலும் ஓடவிட்டபடி உட்கார்ந்திருந்தாள். எங்கேயோ இருமும் சத்தம், தொடர்ந்து தடிமனான பேச்சு குரல், பின்னர் மெல்லிய காலடி ஓசை. அவள் நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. வணக்கம். கம்பீரமாக பின்னால் இருந்து எழுந்த குரலை கேட்டு திடுக்கிட்டு போய் எழுந்து கைகளை கூப்பியபடி திரும்பி பார்த்தாள் மாதவி. மூச்சே நின்றுவிடும் போன்ற அதிர்ச்சி. வியப்பில் வார்த்தைகள் தடுமாற, உடல் நடுங்க, கால்கள் பின்ன, துக்கம் நெஞ்சை பந்தாக அடைக்க, கண்கள் நீரை கொட்ட, நீங்களா? உண்மையில் நீங்களா? பேச முடியாது தள்ளாடினாள். சில தினமாக உணவும் உறக்கமும் இன்றி பலவீனம் அடைந்து விட்டிருந்தது உடல். அருவியாக நினைவுகளை மோதவிட்டு உள்ளிருந்து பொங்கி எழுந்த உணர்வுகளின் வேகத்தால் துவண்டு சுருண்டு கீழே விழ இருந்தவளை பிரகாசம் ஓடி வந்து தாங்கி கொண்டார். மாதவி, கண்ணை விழிச்சு பார், நான் தான் உன் பூபதி. பயப்படாதே, நல்லா பார். கன்னங்களை கண்ணீர் நனைக்க, நெஞ்சை உணர்வுகள் அடைக்க, மேலே பேச முடியாது. ஆசை மனைவியை இறுக்கமாக நெஞ்சோடு அணைத்து கொண்டு விம்மி விம்மி பச்சை பிள்ளையாக அழுதார் பிரகாசம் என்னும் பூபதி.